ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்து நமச்சிவாய் வாக்கர்த்தா விவசம்பருத்தவ் வாக்கர்த்தா பதிபக்தையே ஜகத பிதரவ் வந்தே பார்வதி பரமேஸ்வரவ் எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதருமை அன்பு நேயர்களே பக்தர்களே ஆடி மாத ராசி பலன்கள் அன்பு பக்தர்களே தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம் இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார் மேஷராசியில் இருந்தார் அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம் பதிவுகள் கொடுத்துருந்தோம் மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க அதே போல் வெடி பொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் மேஷம் விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படி நம்மளுடைய பதிவு இருந்தோம் அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சேமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தால் அதனால் பறைய பல வகையான தீ விபத்துகள் ஆக்சிடென்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம் அதான் விஷயம் பதிவுகள் போட்டுருந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில் போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம் இதெல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பனிரெண்டு ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்துருந்தோம் ஸோ நம்ம கிட்டத்தட்ட நம்ம சொன்னது ஒரு முப்பது சதவிகிதம் நல்ல முறையில் மேட்ச் ஆச்சு அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள் ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளில் இருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போகிறோம்னா பாதிப்புகளில் இருந்து விடுதலை காரணம் என்ன செவ்வாயுடைய பயிற்சி சுக்கரனுடைய பயிற்சி நடந்தது சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு ஸோ இந்த மூன்று கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு செவ்வாய் இடம் மாறிட்டாரே சுக்கரன் மாறிட்டார் சனி ஆயிட்டார் அப்ப இந்த மூன்று கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே அப்போ இந்த ஆடி மாதம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கரனுடைய வீட்டில் அமைகிறார் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த ஆடி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக போகிறது ஆடி மாதம்னு சொல்லிட்டாலே நமக்கு ஒன்றும் கேட்க வேணாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அம்மன் கோயில் விசேஷம் ஊர் திருவிழா கொடை கொடுக்கறது இப்படி நிறைய விசேஷங்களாக இருக்கும் வீட்டில் குழு ஊற்றுறது வீட்டில் சாமி கும்பிட்றது இப்படி நிறைய ஆடி பூரம் ஆடி பதினெட்டு அப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான் தஷணாயன புண்ணியகாலம் இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லாயிருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான் அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கரனுடைய வீட்டில் இந்த காம்பினேஷன் இருக்கு இந்த இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எப்படி சாமி சொல்கிறீங்க பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறேன் கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் சொல்லுவேன் சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய கால தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு சின்ன சிறுபனமாக மகாலட்சுமியும் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு அந்த சுக்ரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு அப்போ குரு சுக்ரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம் குரு மங்கள யோகம் நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விலக போ விலங்க போகிறது குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது போகிறது இன்னும் கூட சொல்லலாம் நீங்கள் எதாவது லோன் எதாவது அப்ளை பண்ணியிருக்கலாம் அந்த மாதிரி லோன் எதாவது ஒரு அப்ளை பண்ணி ரொம்ப நாள் அது எழுதுகிட்டு இருக்கலாம் ஆறு மாதம் அன்றைக்கு தரேன் நாளைக்கு தரேன் எழுதிட்டுக்கலாம் ஸோ அதெல்லாம் இமீடியட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு சி இது நம்ம ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம் இது ஒரு காமன் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறார் தனக்கு ஆறு எட்டாக சனி பகவான் அந்த சூரியனுக்கு மூணு ஒன்பதாக ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறாள் சூரியனுக்கு மூணு ஒன்பதாக இருக்கக்கூடிய ராகு மிக அற்புதமான ராகு மோக்ஷ வீட்டில் இருக்கக்கூடிய ராகு திருமால் வழிபாடு செய்யக்கூடிய ராகு பார்க்கடலில் இருக்கக்கூடிய ராகுவாக இந்த ராகு இருந்து அமிர்தத்தை இந்த நாட்டிற்கு இந்த பூமிக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு அமிர்தத்தை வழங்கப் போகிறார் போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார் இந்த மாதம் அவர் வந்து அமிர்தத்தை வழங்கப் போகிறார் ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டுவோம் பாருங்கள் நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க நிச்சயமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த கன்னி ராசி நேயர்களே இந்த மாதம் ஆடி மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது உங்கள் ராசிக்கு நீங்கள் கண்ணீர் ராசி ஆனாலும் கன்னியா ஆனாலும் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் எட்டாம் அதிபதி அமைந்திருக்கிறார் கடுமையான தோஷங்கள் கூட காலத்தால் கரைந்து போகும் ராசி நேயத்திலே கடுமையான தோஷங்கள் கூட உங்களை விட்டு விலகும் இத்தனை நாளாக உங்களை எது போட்டு வாட்டி வதச்சி எடுத்திருந்ததோ இத்தனை நாளாக உங்களை எந்த ஒரு தோஷம் எந்த ஒரு குற்றம் அல்லது எந்த ஒரு வீண் படி உங்களை போட்டு ஆட்டி படைச்சதோ அந்த ஆட்டி படைத்த கிரகமே ஆடிப்போகின்ற வகையில் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஒரு நல்ல முன்னேற்றம் மிகுந்த ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகின்றது கன்னிராசி நேர்கிறேன் ஒரே ஒரு கிரக அமைப்புகளை வச்சு நாம் இந்த மாதத்துக்கே உங்களுக்கு பலன் சொல்லிடலாம் ஏற்கனவே ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கின்றார் அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவால் பலவிதமான நன்மைகளை அடைந்து வரக்கூடிய கன்னிராசி நேயர்களே நிறைய கன்னிராசி என்பர்கள் நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க சாமி நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக சொல்கிறீங்க நடந்ததையும் சொல்கிறீங்க எனக்கு ரெண்டுமே மேட்ச் ஆகுது பட் நீங்கள் சொல்கிற மாதிரி வளர்ச்சி எனக்கு இல்லை நான் என்ன செய்யணும் அந்த மாதிரி வளர்ச்சி எனக்கு வேணும் நீங்கள் சொல்கிற கஷ்டப்பட்டதெல்லாம் எனக்கு மேட்ச்சாது ஆனால் நீங்கள் வளர்ச்சின்னு சொல்கிறீங்களா அது மட்டும் எனக்கு நடக்கவே இல்லை அது மேட்சாது இது ஏன் ஆகலை அப்படின்னு நிறைய கண்ணீராசி என்பர்கள் உலகம் முழுவதிலும் இருந்து வெளிநாடுகளில் இருந்து வெளி மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேர் நம்ம ஃபோன் பண்ணுறாங்க அப்போ கண்ணீராசி என்பரில் உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பதை மிக துல்லியமாக நாம் இங்கே பதிவிடுகிறோம் நிறைய பேருக்கு நாம் அதை சொல்கிறோம் அப்படி பார்க்கின்றவரது கன்னிராசினர்களை இந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவால் அதிக நன்மைகள் அடையக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் மேலும் நன்மைகள் காத்திருக்கின்றது இப்போ நீங்கள் சொல்கிறீங்கள எனக்கு இன்னும் நல்லதே நடக்கலை நான் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டேன் பல கோடி இழந்துட்டேன் ஒரு கோடி வரணும் அஞ்சு கோடி வரணும் எனக்கு நூறு கோடி வரணும் ஐம்பத்தஞ்சு கோடி வரணும் இப்படின்னா நிறைய பிஸ்னஸ் மேன் நிறைய தொழிலதிபர்கள் டாக்டர்ஸ் நிறைய பேர் சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இப்போலாம் ஈரோடு பக்கம் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தக்கூடியவங்க அவங்களுக்கு ஒரு மிக பிரச்ச ஒரு முக்கியமான பிரச்சனை ஒரு அரசியல் தலைவர்களால் ஒரு முக்கியமான பிரச்சனை ஏற்படுது அங்கே பார்த்திங்கன்னா அந்த தொழிலை வந்து கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க சரி அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கூட நம்ம கன்னிராசிக்கு பார்க்குறோம் அதெல்லாம் கூட அந்த அரசியல் வந்து அதுக்கு உரிய தேவையான வாராகி பூஜை செய்து அதை அப்படியே அந்த அவங்களுக்கு தசை திருப்பி விடுறோம் அப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள் அது அந்த அரசியல்வாதியெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது அவங்க நமக்கு மேலே பூஜைகள்லாம் செய்யக்கூடியவங்க நினச்சா என்ன எவ்வளோ வேணாலும் செலவு பண்ண போகக்கூடியவங்க அப்போ அவங்களிடத்துலேருந்து நம்ம கன்னிராசி நண்பர்களையே காப்பாற்றணும் அப்படின்னாக்கா அப்போ எவ்வளோ நியாயமான பூஜையாக இருக்கணும் தூய்மையான நடைமுறைகள் அதில் இருக்கணும் உண்மை இருக்கணும் நம்பிக்கை இருக்கணும் அப்போ இந்த மாதிரியான கஷ்டங்கள் படக்கூடிய கன்னிராசினியர்களே நிச்சயமாக இந்த ஆடி மாதத்தில் இருந்து படிப்படியாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு இதையும் மீறி எனக்கு நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன் ட்ரேடிங்கில் போட்டேன் ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டேன் என்ன மொத்தமாக ஏமாற்றிட்டான் மொத்தமாக மைண்ட் போயிட்டான் பிடிங்கிட்டான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான் இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குமே ஆனால் கவலைப்படாதீர்கள் எனதுறைமை கன்னி ராசி அன்பர்களே நிச்சயமாக அதுக்கெல்லாம் சண்முகர் ஹோமம் ஒரு நல்ல மு முருகப்பெருமான் வழிபாடு அவர் எப்படி இந்த எதிரிகளை எல்லாம் துவம்சம் பண்ணாரோ அதுபோல் சண்முகர் ஹோமம்னு ஒரு ஹோமம் இருக்குது இதெல்லாம் அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக சத்ரு சம்ஹாரம் வரலாம் சத்ரல சத்ரு சம்ஹார திருசதி ஹோமம்னு ஒன்று இருக்குது இதெல்லாம் வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் வெளியில் போய் செய்யணும்னு அவசியம் கிடையாது எங்கே செய்யணுங்கிறது உங்கள் ஜாதகம் பேசும் நான் இப்போ தான் போய் நான் திருச்செந்தூரில் போய் பண்ணிட்டு வந்தேன் இதெல்லாம் கை கொடுக்காது வீடு நீங்கள் போய் செஞ்சுட்டு எங்கே வருவீங்க வீட்டுக்கு தான் வரணும் அந்த வீடு உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கணும் அல்லது உங்கள் திரும்பி கம்பெனிக்கு போவீங்களா உங்கள் ஆஃபீஸ்க்கு போவீங்களா அந்த இடம் உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கணும் அதை எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் செய்ய வேண்டும் நீங்கள் பிறந்த கிழமைகளே செய்வது சிறப்பு இதெல்லாம் அந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு தான் உங்களுக்கு கை கொடுக்கும் எந்த நட்சத்திரத்தில் பண்ணணும் எந்த மாதிரியான ஹோரையில் செய்யணும் எந்த திசை தசை மாறக்கூடாது தசை மாறிச்சினாலும் நமக்கு பலன் கிடைக்காது ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ்லாம் இருக்குது ச கன்னிராசி என்பர்களே சண்மகர் ஹோமம் சிறப்பான பரிகாரமாக உங்களுக்கு அமையும் அது ஆலயமா வீடா அல்லது கம்பெனியா என்பதை உங்களுடைய கேள்விகளும் உங்களுடைய கஷ்டங்களும் தீர்மானிக்கும் சரி அப்போ வருமானம் சிறப்பானதாக இருக்கும் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இந்த மாதம் அமைகிறது என தருமை கன்னிராசி அன்பர்களே அதே போல் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் விவசாயிகளுக்கெல்லாம் அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போல் சிறு தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சிறு கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க சிறு வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அதே போல் பெரிய இண்டஸ்ட்ரியல் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் ஜாயின்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பார்ட்னர்ஷிப்பில் பண்ணக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க ப்ரமோட்டர்ஸு லேண்ட் ப்ரமோட்டர்ஸு லேண்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மொத்தமாக லேண்டை வச்சுருக்கக்கூடியவர்கள் ஹோட்டல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க டாக்டர்ஸு ஆடிட்டர்ஸு அதே போல் நிதித்துறை நீதித்துறையை சார்ந்த மெய்யன்பர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க போல் அரசாங்கம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் அரசாங்கம் டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ட்ரேடிங் செய்யக்கூடியவங்க ரோட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் போல் கனிம வளங்கள் மினரல்ஸு குரூப் ஆஃப் கம்பெனிஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் இந்த மாதிரியான எந்த தொழில் நீங்கள் செய்ய செய்பவராக இருந்தாலும் நிச்சயமாக கண்ணி ராசி அன்பர்களை இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இன்னும் சொன்னால் உங்கள் சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் அதே சமயத்தில் புதிய வீடுகள் வீடுகள் வீடு வாசல்கள் வாங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது அல்லது ஒரு பூஜை போடணும்னு நினைக்கிறீங்க ஒரு வீடு ரேப்பரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஒரு தொழில் கம்பெனில ஒரு பூஜை போடணும்னு நினைக்கிறீங்க நல்லதே நடக்க மாட்டேங்குது தள்ளி தள்ளி போது நிறைய தடைகள் வருது சாமி எனக்கு நிறைய எந்த காரியத்தை எடுத்தாலும் நிறைய தடைகள் எனக்கு ஏற்படுது அப்படின்னாக்கா நிச்சயமாக அதற்குரிய பரிகாரங்கள் ஹோமங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலைவாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரையிலே அது அரசாங்க வேலையாக கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் உள்நாட்டு வேலையாக இருக்கலாம் வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் எந்த வேலையாக இருந்தாலும் கன்னிராசி என்பர்களே வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் ப்ரமோஷன்ஸ் வந்து சேரும் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு ப்ரமோஷன் வேலையில் முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு வருமானம் அதிகரிக்கும் இன்க்ரிமெண்ட் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் செய்வினை கோளாறுகள் மனசில் இருக்கக்கூடிய பயம் மனபயம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப குழப்பங்கள் இவையெல்லாமும் விலகுவதற்கு செய்வினைகள் குடும்ப தோஷங்கள் குடும்ப சாபங்கள் இதெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மெயினாக ஆரோக்கியம் நோய் நொடிகள் நோய் பிடிச்சி வாட்டி வதைக்குது சாமி இதோ ஒரு குரூப் ஆஃப் அந்த கண்ணிராசி அன்பர்கள் சொல்லுவாங்க ஒரே நோய் ஆட்டி படைக்குது வீட்டில் அப்போ ஹாஸ்பிட்டல் செலவாக போய்கிட்டு இருக்கு இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும் ஸோ அந்த மாதிரி ஆரோக்கிய குறைவுகள் சரியாகும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் நல்ல வேலை கிடைக்கும் வேலையை இழந்த ராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் அதே போல சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கும் மீடியா துறையை சார்ந்தவர்களுக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும் ஆரோக்கிய குறைவுகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல வருமானம் வருவதற்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது ஸோ நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம் ஸோ உங்கள்கிட்ட என்ன கேள்வி இருக்குன்னு பாருங்க உங்களிடம் கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சுவாயம் ஜெய் பராஹி ஜெய் ஜெய் பராஹி